ஓம் ஈஸ்வரி எந்தாய் போற்றி. ஓம் ஞாலத்து அரசியே போற்றி. ஓம் ஞானாம்பிகையே போற்றி. ஓம் நற்குணவதியே போற்றி. ஓம் சர்க்குண நிதியே போற்றி. ஓம் மதிக்கு விருந்தே போற்றி. ஓம் மனதிற்கு மகிழ்வே போற்றி. ஓம் ஓம்கார தாயே போற்றி. ஓம் உலக நாயகியே போற்றி. ஓம் ஏகமே அநேகமே போற்றி. ஓம் என்றும் காப்பாய் போற்றி. ஓம் எண்ணியது அளிப்பாய் போற்றி. ஓம் மகத்தில் போற்றி. ஓம் மங்கள நாயகி போற்றி. ஓம் மணியே ஒளியே போற்றி. ஓம் மந்திரத்தாயே போற்றி. ஓம் எந்திர உருவே போற்றி. ஓம் சத்திய வடிவே போற்றி. ஓம் சாந்தி அளிப்பாய் போற்றி. ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் சதுர்மறை பொருள்.